அடுத்ததாக உணவு பரிமாறுறோம்ல, சபையில் பரிமாறும்போது எப்படி பரிமாறுறதுன்னா உட்காந்துருப்பாங்க, வரிசையாக இருக்காங்களா, வலதுலேருந்து ஆரம்பிக்கணும். சும்மா கண்ணா பின்னான்னு சகட்டு மணிக்கு பரிமாறக்கூடாது. பரிமாறுறதுன்னு சொன்னால் இங்கிட்டு கொஞ்சம், அங்கிட்டு கொஞ்சம், இப்படி நடுவில் கொஞ்சம், அப்படி இல்லாமல் சீராக இருக்கணும். சீராக இருக்கிறதுன்னா அதுக்கு ஒரு ஒரு ஆர்டர் இருக்கணும்ல, ஒரு ஒரு ஒழுங்குமுறை இருக்கணும்ல. ரசூல்லா என்ன ஒழுங்குமுறை பண்ணுறாங்கன்னு கேட்டால் அதை வந்து வலதுலேருந்து ஆரம்பிக்கிற ஒழுங்குமுறை கற்றுத்தர்றாங்க. இது புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸில் இருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தார்கள். அனசு சொல்கிறாங்க அனசு சொல்கிறாங்க ரசூல்லா எங்கள் வீட்டுக்கு வந்தார்கள். வந்து என்ன செஞ்சாங்கன்னா, எங்கள் வீட்டில் குடிக்கிறதுக்கு எதாவது இருந்தால் தாங்கன்னு கேட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, குடிக்க தண்ணி கேட்போம்ல, தாகமாக கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பாங்கிறோம். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, தண்ணியவா கொடுக்குறது அப்படின்னு நினச்சிட்டு இப்போ ஹலப்னா லஹு ஷாத்தன் லனா, எங்கள்கிட்ட இருந்து ஒரு ஆட்டில் வந்து ஒரு பாலை கறந்து சும்மா சுப்துமி மாயி பெரினாகாதா, இந்த ஒரு காட்டி சொல்கிறார் அனசு. ஒரு ஆட்களை கூட்டிகிட்டு போய் இந்த வீட்டுக்கு ரசூல்லா வந்தாங்க, எங்கள் வீட்டுக்கு இந்த கணத்தில் தண்ணி எடுத்தாங்கன்னு செயல்முறை விளக்கமாக அந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். அப்போ எனது இந்த வீட்டுக்கு ரசூல்லா வந்தார்கள், தண்ணி கேட்டார்கள். நாங்கள் ஒரு பாலை கற தண்ணி கேட்டவங்களுக்கு பாலை கொடுக்க முடியாது, அதுக்காக வேண்டி அந்த தண்ணியை கலந்து கொடுக்குறாங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றி என்ன செய்கிறாங்க, பாலில் கலந்து கொடுத்து பாத்தை நான் கொடுத்தேன். அப்படி கொடுக்கும் பொழுது ரசூல்லா மட்டும் வரல, வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா அபூபக்கர் உமர் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு வேலையாக போகிறாங்க போல இருக்குது. அந்த வேலை தாகம் வருதுன்னு இவற்றை வந்து இவர் வீட்டில் நுழைஞ்சு கேட்குறாங்க. அப்போ அபூபக்கர் அன் யசாரிஹி, ரசூல்லாவுடைய இடது பக்கமாக அபூபக்கர் இருக்கிறார். உமர் துஜாஹு, உமர் வந்து எதிரில் இருக்கார், இந்த பக்கம் அபூபக்கர், எதிர்த்த திசையில் உமர் இருக்கிறார். அப்போ ஆராபியும் நான் யமீனிஹி, வலது பக்கத்தில் ஒரு கிராமவாசி இருக்கிறார். வலது பக்கம் கிராமவாசி, எதிரில் உமர் அலிலானோ, இடது பக்கம் அபூபக்கர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி போய் அந்த அனசு வீட்டில் உட்காந்துடுறாங்க. ரசூல்லாவுக்கு தண்ணி அவங்க தான் கேட்டதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க. தண்ணியை குடிச்சிட்டாங்க, பால் கலந்து தண்ணியை குடிச்சிட்டாங்க. குடித்தவொடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல்லா குடிச்சு முடித்தோன்னே உமர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ரசூல்லா வந்து இந்த கிராமவாசி கொடுத்துடக்கூடாது, அபூபக்கர் இந்த பக்கம் இருக்கார், அதை கவனிக்காமல் இந்த ஆளுக்கு ரசூல்லா கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ரசூல்லா சாப்பிட்டு எடுத்தவொடனே அபூபக்கர் கொடுங்கிறார். ஒரு அபு உமர் என்ன செய்கிறாரு, அபூபக்கரை மதிக்கணும்ல, இவ இவர் கொடுத்துட என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அபூபக்கர் கொடுங்க, ஹாதா அபூபக்கர் வந்து அபூபக்கர் இருக்கார் கொடுங்கன்னு சொல்லி ரசூல்லாவுக்கு ஒரு வந்து கிளாஸ் நடத்துகிறார். அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ஃபஹத்தல் அராபிய ஃபதுலஹு, இந்த கிராமவாசி கொடுக்குறான். அபூபக்கர்னு அவன் நெருக்கமான ஆள் தான், ரொம்ப மதிக்கிறத்தக்க ஆள் தான், இந்த உம்மத்திலே முதலிடம் அவருக்கு தான். ஆனால் ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, அபூபக்கருக்கு பக்கத்தில் இருக்காருன்னு தெரிகிறது, மறந்துட்டு கூட இங்கே கொடுக்கல. அபூபக்கர் இருக்காருன்னு சொல்லி காட்டின பிறகு, அந்த பக்கம் இந்த அபூபக்கர் இருக்காருன்னு உமர் எடுத்து காட்டின பிறகு கூட அபூபக்கர் கொடுக்காம கிராமவாசிக்கு என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. கிராம கிராமவாசி வந்து கிராமவாசி வலது பக்கம் வலது பக்கம் இருக்கிற கிராமவாசி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சும்மா காலை அல் ஐமனூன அல் ஐமனூன, வலது வலதாக கொடுங்க.
வலதுபுறம் தான். அபூபக்கர் உமர்லாம் பேச்சு கிடையாது. இங்கே வலது பக்கம் கிராமவாசி இருக்கிறார், அவர் சுற்றிட்டு கடைசியாக தான் அபூபக்கர் கிடைக்கும். வழங்குதா? முதல்ல வலது பக்கம் தான், அதுக்கடுத்து அவர் வலது பக்கம் கொடுக்கணும், அவர் அது அடுத்த வலது பக்கம் கொடுக்கணும், வலதாகவே கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அலாஃப எம்மினும் அறிந்து கொள்ளுங்கள், அனைத்தையும் வலதிலிருந்தே நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அனசு சொல்கிறாரு. ஃபஹிய சுன்னத்துன் ஃபஹிய சுன்னத்துன் ஃபஹிய சுன்னத்துன்னு மூணு தடவை சொல்கிறார். இந்த வலது பக்கம் கொடுங்கிற அந்த ஹதீஸை அறிவித்து விட்டு அனசா சொல்கிறாரு ஃபஹிய சுன்னத்துன், இதுதான் சுன்னத்து. அவர் சொல்கிற கரெக்டு தானே, சுன்னத்து தானே, நபி வழி தானே, இதுதான் நபி வழி, இதுதான் நபி வழின்னு ஆதாரத்தோடு தானே சொல்கிறாரு. அப்போ இது புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஐயாயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு ஆகிய ஹதீஸ்களில் இருக்கிறது. அப்போ இந்த வல அபூபக்கரை விட ஆழ முக்கியத்துவம் கொடுக்க நம்ம என்ன செய்யணும், சில பிரமுகர்களுக்கு வளைஞ்சிருவோம். பொதுவாக வலதில் கொடுத்தா கூட ஒரு முக்கியமான ஆள் வந்துட்டார்னு வைங்க, தலைவர், தலைவர் முதல் கொடுப்பா, தலைவராக கிடையாது, வலது பக்கம் வந்தால் தான் தலைவர் என்ன செய்யணும், நீ வலது பக்கம் நீ வந்திருக்கணும். அப்போ நம்ம ஆள் பார்த்து செய்கிறோமா இல்லையா? எல்லார்ட்டையும் இதை கடைப்பிடிச்சா கூட பிரமுகர்கள் வந்துட்டால் நம்ம கடைப்பிடிப்பது கிடையாது. எந்த ரூலையும் கையில கடைப்பிடிக்க மாட்டோம், பிரமுகரை தான் பார்க்குறோம். அபூபக்கருக்கு மேலே பிரமுகர் யார் இருக்கா? அன்னைக்கு உம்மத்திலே அவர் தானே பிரமுகர், முதலிடத்தில் ஒரு பிரமுகர் அவர் தானே, ரசூல்லா பார்க்கவே இல்லையே. அப்போ பிரமுகருங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் சரி, முதல்வரே வந்தாலும் சரி, இடது பக்கம் தான் வலது பக்கம் தான் கொடுப்போம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், ரூலை வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு சிஸ்டத்தில் இருந்தால் தான் சரியாக வரும். அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா அபூபக்கரை தேர்ந்தெடுக்காமல் இடது பக்கம் இருந்த கிராமவாசியை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கூட அபூபக்கர் கொடுக்கல, வலதுங்கிற ஒரு ஃபார்மாலிட்டி செஞ்சு முடிச்சிட்டோம், இனிமேல் நீங்கள் இப்படி அப்படிலாம் கடைசி இப்படி வரணும். ஆக கடைசியில் இவர் வருவார். இடத்துல இருக்கனால என்ன செய்ய எல்லாத்தையும் கொடுத்து விட்டு ரவுண்டாக இவர் கடைசியாக தான் அபூபக்கர் வருவாருங்கிற நிலைமை ஏற்படுது. அதெல்லாம் பார்க்கல. ஒரு ஒரு ஒழுங்குன்னா இதுதான் ஆர்டர், இஸ்லாமிய ஆர்டர் இதுதான். இந்த ஒரு ஹதீஸை பார்க்குறோம். அதே மாதிரி இதே மாதிரியான இன்னொரு சம்பவம் என்ன இருக்குன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு ஒரு ஒரு பாத்திரத்தில் ஒரு குவளையில் என்ன செய்கிறது, பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வந்தவொடனே என்ன செய்கிறாங்க, ரசூல்லா வந்து அதை குடிச்சிடுறாங்க. இது அனசு வீட்டில் நடந்த சம்பவம். இது ரசூல்லா வீட்டுக்கு அவங்க இருந்த சபைக்கு கொடுத்து விட்ட சம்பவம். ஆனால் ஒரே மாதிரியான சம்பவமாக இருக்குது. வான் எமீனிஹி குலாமுன் அஸ்கருல் கோமி, அவங்களுடைய வலது பக்கம் வந்து சின்ன பையன் ஒருத்தர் இருக்கார். சின்ன பையன், வயசில் ரொம்ப கம்மியான ஆளுக்கு. ஒல் அஷியாஹு அன் யசாரிஹி, முதியவர்கள்லாம் வந்து இடது பக்கம் இருக்கிறாங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் இடது பக்கம். சின்ன பையன் ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் வலது பக்கம் வந்து உட்காந்துட்டார். அவர் பெரிய மூத்தவர்கள் இங்கிட்டு பார்த்தா பெரிய ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வயசு இப்படி இருக்குது. இங்கே பார்த்தா சின்ன பையன் ஒரு ஆள் உட்காந்துருக்கார் வலது பக்கம். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க யோசிக்கிறாங்க, என்ன சின்ன பையன் தானே, இருந்தாலும் நம்ம ரூல் வலது பக்கம்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம், இருந்தாலும் என்ன செய்யணும்னா இந்த பெரியவர்களையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கு, மூத்தவர்களாக இருக்கிறாங்க என்று சொல்லிட்டு அந்த சிறுவர்கிட்ட பேசுகிறாங்க. என்னென்னு கேட்டாங்கன்னா, யா குலாம் அத்தன்லி அன் ஊத்தியகுல் அஷ்யா, இந்த முதியவர்களுக்கு முதல்ல கொடுக்க நீ ஒத்துக்கிறியா, சம்மதிக்கிறான்னு கேட்குறாங்க. அதான் ரசூல்லா வந்து இவர் தான் கொடுக்கணும், நீ தான் ஃபஸ்ட்டு, நீ விட்டு தந்தால் கொடுக்கலாம்ல, முதலுரிமை முன்னுரிமை வலது பக்கம் ஆளுக்கு தான் முன்னுரிமை, வலது பக்கத்தில் உள்ளவரே சொல்கிறார் இல்லைங்க நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னா செய்யலாம். வலது மீறினது ஆகாது. ஏன்னா வலதுங்கிற அவருடைய ஹக்குங்கிற வகை தான், வலதுல தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணுங்கிற அவருடைய உரிமை. உரிமைக்கு உரிய வந்து விட்டு தந்தாருன்னா என்ன என்னென்னு செய்யணும்ல, எனக்கு உரிமையான ஒன்றை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா எடுத்துக்கலாம்ல.
அப்போ இந்த வலது பக்கம் இருக்கிற சிறுவர் தான் சட்டப்படி அவர் தான் கிடைக்கணும். ஆனால் ரசூல்லா என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர்கிட்ட கேட்குறாங்க, பர்மிஷன் கேட்குறாங்க. தகுதன்லேயே நூற்றி ஏழு அஷியா, சின்ன பையன்ட்டு பர்மிஷன் கேட்குறாங்க பாருங்கள், இவன் பையன் தானு பார்க்கல, இந்த பெரியவர்களுக்கு கொடுப்பதற்கு நீ வந்து எனக்கு அனுமதி கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு, அந்த சிறுவன் விவரமான சிறுவனாக இருக்கார், மார்க்கப்பட்டுள்ள சிறுவன் போல இருக்குது. அவர் என்ன செய்கிறாருன்னா, மா குன்தலி ஊசிர பல்ரி மின்காக தான் யாரை சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் வாய் வைத்து குடித்த பானத்தை தான் தர்றாங்க, குடிச்சு தானே கொடுக்குறாங்க, அந்த ஒரு முன்னுரிமை அவருக்கு கொடுக்க மாட்டேன், சாதாரண பொருள் தான் கொடுத்துருவேன், நீங்கள் உங்களுடைய பறக்கத்தான அந்த வாய்ப்பட்ட அந்த பானத்தை வந்து நான் யாருக்காக விட்டு தர மாட்டேன், எனக்கு தான் வேணுங்கிறார், ஃபஸ்ட்டு எனக்கே தாங்கங்கிறார். அவர் இந்த பெரிய ஆளுக்கு மதிக்கக்கூடாதுங்கிற நோக்கம் இல்லை, இது வேற ஒரு சும்மா பொருளாக கொடுத்தீங்கன்னா பெரிய ஆள் கொடுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன், இது உங்களுடைய இது பறக்கத்தை எனக்கு அது விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாரு. மருத்துவன் என்ன செய்கிறாங்கன்னா, ஃபாத்தாஹு ஐயா, அவருக்கு தான் முதல்ல கொடுக்குறாங்க. சின்ன பையனுக்கு கொடுத்துட்டு தான் அப்புறம் பெரிய ஆளுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்டால் சின்ன பையன் பெரிய கிடையாது, வலது இடதுங்கிற பிரச்சனை, வலது பக்கத்துக்கு முன்னுரிமை. இந்த செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி அறநூற்றி அஞ்சு, ஐயாயிரத்தி அறநூற்றி இருபது, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி அறநூற்றி ரெண்டு ஆகிய ஹதீஸுகள்லாம் இது இருக்கிறது. இதை கவனிச்சுக்கிறணும். அடுத்து இந்த சபை பரிமா விருந்து எது கொடுத்தாலும் சரி, இப்போ டீ எல்லாரும் கொடுக்குறோம்னு சொன்னால் நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன பண்ணான்னு கொடுக்குறாரு, வலது பார்க்கணும், வலதுலேருந்து என்ன செய்யணும் அப்படி கொடுத்துட்டு வரணும்.